அப்படின்னு சொல்லக்கூடிய திருநிலையம்னா தெய்வீகமாக தெய்வீகமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் நம்மளுடைய நம்மளுடைய வீடு. சின்ன சிம்பிளாக சொன்னால் வீடு. ஆனால் இப்போ எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் நீங்கள் இந்த இதுவை முடிச்சுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்கள். நம் மனதில் எவ்வளோ குப்பைகள் இருக்கோ அவ்வளோ வந்து நம்ம வீட்லேயும் இருக்கும். இதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது. ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஒரு மனிதன் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால், தன்னை தன்னை அறிய வேண்டும் என்றால் முதல்ல எண்ணங்கள் குறைவாக இருக்க வேண்டும். இப்போ மேலை நாட்டுகளில் எல்லாம் சொல்லிட்டாங்க, பத்து வேலை செய்கிறோம், அதாவது பத்து இடத்துல நோண்டுறோம் தண்ணிக்காக, பத்து இடத்துலையும் நோண்டுறோம் அப்படின்னா இந்த இடம் நோண்டுறோம், தண்ணி வரல, அடுத்த இடம் நோண்டுறோம், தண்ணி வரல, அடுத்த இடம் நோண்டுறோம், தண்ணி வரல, அவ்வளோதான். இப்படியே நோண்டினே இருக்க வேண்டியதான். வீடு ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக பள்ளம் தான் இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல ஆழ்ந்து உள்ளே போகும்போது நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அது உருவாக்குது. ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள், பல்வேறு எண்ணங்கள், பத்து எண்ணங்கள் இருந்துச்சுன்னா பத்து எண்ணங்களும் செயலாக்க முடியல. ஆனால் ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அது செயலாக்க முடியும்.